வணக்கம். Mohan Sharma's Celebrity Kitchen இந்த ப்ரோக்ராம் சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் உங்களுக்காக ஒரு சுண்டல் வகை செய்ய போறேன். <laughs> ஓகே, இது பீச்சில் எல்லாம் விற்கிறாங்க. அதாவது தேங்காய், மாங்காய், பட்டாணி சுண்டல். இது என்னோட வெர்ஷன் பாருங்க. ஓகே, ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறது பார்ப்போம் வாங்க. இதை பாருங்க. பட்டாணி நல்லா சுத்தம் பண்ணி ஒரு நாள் முன்னாடியே தண்ணியில் போட்டு இதை ஒரு ஆறு மணி நேரமாவது தண்ணியில் ஊறி இருக்கணும். அதுக்கப்புறம் குக்கரில் ஸ்டீம் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதுதான் இன்னைக்கு சுண்டல் பண்ண போகிறோம். தேங்காய், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இந்த தேங்காயும் பச்சை மிளகாயும் மிக்சியில் அரைச்சி நம்ம ஒரு பேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். கருவேப்பலை, உளுந்து, வெள்ளை உளுந்து, கடுகு, இது வந்து காயத்தூள், இது மாங்காய். மாங்காயை வந்து நம்ம கிரேட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். உப்பு டேஸ்ட்டுக்காக மட்டும். இது கடைசியில் மேலே போடுறதுக்கு கொத்தமல்லி. இந்த பொருட்கள் தான் நம்ம இன்னைக்கு தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் பண்றதுக்கு பயன்படுத்த போறோம். தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் பீச்சில் போனால் இதுதான் கத்திட்டு இருப்பாங்க பசங்கள்லாம். அப்போ இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்த்தோம். இப்போ செய்யற முறை, என்னோட முறை பார்ப்போமா வாங்க. இந்த பட்டாணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இந்த பவுலில் தான் நம்ம இன்னைக்கு இதை செய்ய போறோம். ஓகே, இந்த தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம். அதை முதல்ல இந்த தேங்காயும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சிருக்கிறத இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நான் முதல்லயே உங்களுக்கு சொன்னேன், இது பீச்சில் விற்கிறாங்கன்னு. என்னோட ஒப்பீனியன் சொல்கிறேன், தயவு செஞ்சு வாங்கி சாப்பிடாதீங்க. எப்படிப்பட்ட தண்ணியோ என்ன தண்ணியோ அது யார் யார் அது கையில் வைக்கிறாங்களோ. இப்போ கொரோனா வேற, ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி வீட்டில் செய்யுங்க அழகா. இப்போ இந்த மாங்காய் மாங்காய் வந்து நம்ம கிரேட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக வச்சுருக்கோம். ஓகே, இந்த மூணு ஐட்டம் தான் இந்த சுண்டலுக்கு உயிர் கொடுக்கறதே. அதனால தான் இது தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல். இப்போ இந்த உப்பை இதில் சேர்த்துக்கிறோம். டேஸ்ட்டுக்காக மட்டும் சேர்த்துக்குங்க, ஜாஸ்தி போடாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுறோம், நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். உப்பையும் இதில் சேர்த்தாச்சு. ஓகே, இனிமேல் இதில் தாளிக்கணும், அதுதான். ஓகே, இப்போ ஃப்ளேம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃப்ளேம் மேலே பேனை வைக்கிறோம். பேனில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில், எண்ணெய் இதில் விட்டுக்கிறோம். இதில் முதல்ல செய்ய வேண்டியது இந்த கருவேப்பிலை வச்சுருக்கோம் பாருங்க, அதை ரெடி பண்ணணும். உங்களுக்கு தெரியும், கருவேப்பிலை வந்து ரெடி பண்ணும்போது நிறைய சவுண்டு கொடுக்கும். மறுபடியும் சொல்கிறேன், அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வந்து எல்லா பொருட்களும் மூணு நாலு தடவை நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணித்தான் யூஸ் பண்ணணும். கொரோனா மறந்துடாதீங்க. இந்த பாருங்க, கருவேப்பிலை நிறைய சவுண்டு கொடுத்து கம்மியாயிடுச்சு. அது கம்மியாகிற நேரத்தில், சவுண்டு கம்மியாகிற நேரத்தில் உளுந்து, வெள்ளை உளுந்து அதில் சேர்த்துக்கிறோம். அந்த உளுந்தும் கருவேப்பிலையும் இப்போ குக் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த உளுந்து வந்து அப்படியே ஒரு லைட் ப்ரௌன் கலர் ஆகிடும். இப்போ இந்த காயத்தூள் அதை சேர்த்துக்கிறோம், பெருங்காயத்தூள். நல்லா ஃப்ரை பண்ணுறோம் பாருங்க. கடைசியில் கடுகு முன்னாடி போடாதீங்க, கடுகு முன்னாடியே வெடிச்சிரும். கடுகு போட்டதுக்கு அப்புறம் அஞ்சு செகண்டில் வெடிக்க ஆரம்பிச்சிடும். கடுகு வெடிச்சிட்டா இதில் நமக்கு கார்னிஷ் பண்ணிடணும், தாளிச்சிடணும். ஓகே, ஃப்ளேமை ஆஃப் பண்ணினோம். இப்போ தாளிக்கிறோம் பாருங்க. தாளித்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகே, மிக்ஸ் பண்ணி கடைசியில் செய்ய வேண்டியது இந்த கொத்தமல்லி நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அது அதுக்கு மேலே டாப்பிங்காக யூஸ் பண்ணணும்.
ஓகே, பாருங்க, இதுதான் தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல். வீட்டில் இப்படி செய்யுங்க, குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Ready to serve. தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல். பீச் ஞாபகம் வருதா உங்களுக்கு? <laughs> ஸோ எவ்வளவு ஈஸி பாருங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். ஓகே, நீங்க இப்படி செஞ்சு பாருங்க. அப்புறம் எனக்கு எழுதுங்க, Mohan Sharma celebrity kitchen at Gmail dot com இந்த இமெயில் ஐடியில். ஸோ நம்ம மறுபடியும் சந்திப்போமா? ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.